வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Mazagon Dock Shipbuilders. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக மூணாயிரத்தி இருபதுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் செக் பண்ணும்போது ஸ்ட்ராங் செல் ஜோன் தான் இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவா இருக்கு. பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். நம்ம வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம்ல ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆச்சுனாலோ கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி நாலுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே இது இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பதினாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஆறு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இருபத்தி எட்டு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தி அறுபது கோடி இரநூத்தி எழுபது கோடி ரூபாய் இரநூத்தி எண்பது சாரி இரநூத்தி எண்பது கோடி ரூபாய் கிட்டக்க இவங்க ரெவென்யூ இன்க்ரீஸ் கூடி ரெவென்யூ ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் இபிஎஸ் உடைய லெவல் பதினெட்டு புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஏழு புள்ளி நாலு கூட எடுத்திருக்கிறாங்க. இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. இது போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது ஒரு நாலு பாயிண்ட் கூட எடுத்திருக்கிறாங்க. ஆனா இன்க்ரீஸ்டு ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கா அப்படின்னு சொன்னாக்க இந்த ஒரு இது மாத்திரமே நம்ம வச்சு பார்க்க முடியாது. அடுத்த குவார்டர்லி இதை காட்டிலும் ஹையரா போனாங்க அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல இது வந்து ஒரு ஜிக்ஸாக் மூமெண்ட் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல யோசிக்கலாம். இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி நாற்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங்ல புள்ளி பதினாறு பர்சன்ட் டிக்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங்லையும் புள்ளி அறுபது பர்சன்ட் டிக்ரீஸ் ஆயிருக்கு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங் ரெண்டு பர்சன்டாகவும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் ஏழு புள்ளி ஆறு பர்சன்டாகவும் எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் ரெண்டு பர்சன்டாகவும் இருக்கு.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி எண்பது, ஃபேர் ப்ரைஸ் நானூற்றி எண்பத்தி அஞ்சு, கரண்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ அஞ்சு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியாக இருக்கு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் லீட் எடுக்கலாம். க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா ஃப்ளரிஷிங்காக இருக்கு, இவங்களும் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக ட்ரேடர்ஸ் வந்து மேலே எடுத்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் நம்ம இப்போ இருக்கக்கூடிய மேத்தமேட்டிக்கலாக நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய கால்குலேஷனில் நமக்கு என்ன வந்திருக்கிறோ அதை மாத்திரம் நம்ம பார்ப்போம். இப்போ இவங்க வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ இப்போ இவங்க வந்து இந்த இடத்துல இருந்து கரெக்ஷன் லீட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு அந்த ரேஞ்சுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சப்சிக்வெண்ட்டாக இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிற பிரகாரம் நம்ம கைடன்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது நமக்கு எஸ்டிமேட்டட் இபிஎஸ் வந்து பதினாலு புள்ளி நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்குது. இதை நம்ம ப்ரீவியஸ் குவார்டர் நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற இருபதோட கம்பேர் பண்ணும்போதும் சரி, கியூ டூல இருக்கக்கூடிய பதினெட்டு புள்ளி ஆறோட கம்பேர் பண்ணும்போதும் சரி, இந்த ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ் வந்து கம்மியா இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேல உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்கலாம். அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல வந்து ரெண்டே ரெண்டு தான் எடுத்திருக்கிறோம், R three and R four எடுத்திருக்கிறோம். ஏன்னா இதுவே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆர் த்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு, ஆர் ஃபோர் ரெண்டாயிரத்தி நானூத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்னு. இப்ப இவன் நம்ம ஏற்கனவே பா பார்த்த மாதிரி இப்போ வரைக்கும் இவன் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை உடைக்கல. அதுல வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் இந்த குவார்டருக்கு லீட் ஆச்சுன்னா நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது R four and R three நம்ம கவனத்தில் இருக்கணும். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.